இந்தியாவினுடைய பொருளுக்கு 50% வரி அப்படின்னு சொல்லி trump வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்காரு.
வரி விதிப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய பொருளுக்கு நம்முடைய பொருளுக்கு வந்து 50% வரி போடுறான்னு சொன்னால் முதல் பாதிப்பு அந்த மக்களுக்கு இருந்தாலும் அந்த மக்கள் பாதிக்காத வகையில் அந்த நிறுவனங்கள் நடத்துகிறவன் மூளை உள்ளவனாக தான் இருப்பான். இப்போ america விதிச்சா மாற்று வழி அவன் கண்டுபிடிப்பான். ரெண்டு விதமாக அதுக்கு தீர்வு காண்பாங்க. ஒன்று வந்து அப்போ இந்திய அரசாங்கத்துக்கு உள்ள தண்டனையும் கிடையாது. இது பொருளாதார தடை போட்ட காரணத்தினால ரொம்ப கம்மியாக கொடுத்து அதை வாங்க வைக்கிறான். இப்போ இன்னும் சொல்ல போனால் ரஷ்யாவிலேருந்து இந்தியாவும் சைனாவும் வாங்கினுச்சுன்னு வைங்க.
Matru Kural நேயர்களுக்கு இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் jainulabdeen அவர்கள் நம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இந்தியாவினுடைய பொருளுக்கு 50% வரி அப்படின்னு சொல்லி trump வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்காரு. இன்னைக்கு அது வந்து அமெரிக்காலுமே கடும் எதிர்ப்பும் இருக்கு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த வரியை?
அதாவது இந்த வரி விதிப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய பொருளுக்கு america வரி விதித்தால் அது இந்தியாவுக்கு பாதிப்பா அமெரிக்காவுக்கு பாதிப்பா? இந்த வரி விதிக்கப்பட்ட பொருள் அமெரிக்காக்காரன் தான் வாங்க போகிறான்.
ஆமா,
அந்த வரியை யார் கொடுப்பா?
அமெரிக்காக்காரங்க.
நம்ம இப்போ அடுத்த ஆளை தண்டிக்கிறார் நினைத்து அவன் மக்களை தண்டிக்கிறான்.
ம் ம்
நம்முடைய பொருளுக்கு வந்து 50% வரி போடுறான்னு சொன்னால் அமெரிக்க மக்கள் வந்து அந்த 50% வரி அமெரிக்க மக்கள் தான் கொடுப்பாங்க.
ம் ம்
நம்ம வாங்கி தான் கொடுப்போம். இந்திய அரசாங்கத்திலேருந்து கொண்டு போய் கொடுக்க மாட்டோம்.
ஆமா.
100 ரூபாய்க்கு 150 ரூபான்னு போட்டாலும் 150 ரூபாய்க்கு அமெரிக்காக்காரன் அந்த பணத்தை செலுத்துவான்.
ம்
அப்போ இந்த ஒவ்வொரு நாடுகளுக்கும் இந்த வரிகளை அதிகப்படுத்துவது என்பது வந்து அந்த சொந்த நாட்டு மக்கள் மீது சுமத்தப்படுற சுமை தான்.
ம்
இந்த இந்தியாவுக்கு வரி போடுறதாக ஒரு பார்த்தா தெரியும் பார்வைக்கு.
ம்
நிஜத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க மக்களுக்கு வரி போட்டுக்கிறாரு.
ம்
அந்த ஒரு அடிப்படையில் இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு முடிவாகத்தான் நம்ம கருதுகிறோம்.
ம்
ரெண்டாவது என்ன வரும்னு கேட்டால், இந்த அமெரிக்காவுடைய ஒரு மக்கள் தொகை வந்து ஒரு 34 கோடி பேர் தான் இருக்கிறாங்க.
ம்
800 கோடி மக்கள் உலகத்தில்.
ம்
அப்போ 800 கோடிக்கு அதிகமான மக்கள் இருக்கிற உலகத்தில் 34 கோடிங்கிறது என்ன கணக்கு? அது சின்ன ஒரு நம்பர் இது.
ம் ஆமாம்.
அப்போ இவனை நம்பிய உலகம் இருக்கலை.
ம்
இந்த 34 கோடி பேருக்கு நம்ம ஒன்றும் ஏற்றுமதி செய்யலைன்னு சொன்னால் மீதி 750 கோடி மக்களுக்கு ஏற்றுமதி செய்யலாம்.
ம் ம் இந்தியா
இந்தியா செய்யலாம். இந்தியா எந்த நாடுமே எந்த நாட்டுக்கு அவன் வரி போட்டாலும் சரி, அமெரிக்காவுக்கு நாங்கள் அதிக வரி போடுறதுனால வந்து இந்த பொருள் விற்காது.
ம் ம் ம்
அதிக வரி போடும்போது அமெரிக்காக்காரன் வாங்க மாட்டான்.
ஆமாம்.
அப்போ நமக்கு அந்த விற்பனை பாதிப்புங்கிற வகையில் ரெண்டாம் பாதிப்பு நமக்கு வரும்.
ம் ம்
வழங்குதா? வேறு வேறு நாடுகளுடைய பொருள்கள் அங்கே போகும்.
ம்
அந்த மாதிரி ஒரு பாதிப்பு வருமே தவிர எவ்வளோ அது பாதிக்கும்?
ம்
34 கோடி பேருக்கு இந்த இந்தியாவுடைய ஜாமானை வாங்குறவன் எத்தனை கோடி பேர் இருப்பான்?
ம்
அதை வந்து நம்ம இதை விட வேறு வேறு நாடுகளுக்கு பன்மடங்கு நம்ம ஏற்றுமதி செய்ய முடியும்.
ம்.
அப்போ 34 இந்தியா மாதிரி ஒரு நாடு ஒரு இந்த மாதிரி தடை போட்டால் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
140 கோடி பேர் இருக்கிறோம். சைனா அதே மாதிரி போட்டு அவன் 140 கோடி இருக்கிறான்.
ஆமா.
சைனாவும் இந்தியாவும் வந்து இந்த மாதிரி வரி வேறு நாட்டு பொருளுக்கு போட்டான்னு சொன்னால் 300 கோடி மக்களுக்கு அந்த சரக்கு போகாது.
ம். ஆமா.
இந்தியாவும் சைனாவும் சேர்ந்து வரி போட்டான்னா 300 கோடி மக்களுக்கு வந்து அதை பாதிக்கிற வரும்.
ம். ம்.
இதில் வந்து america வந்து என்னமோ america தான் உலகத்தில் பெரிய நாடு, வல்லரசாக இருக்கலாம்.
ம்.
அவன் கிறுக்குத்தனமாக நினைக்கிறான், நம்ம தான் நம்ம வரி போட்டால் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறான்.
ம். ம்.
அப்போ உண்மையில் மக்கள் தொகை அடிப்படையில் வந்து america வந்து ரொம்ப கம்மி.
ம்.
இந்த இதோடு ஒப்பிடும்போது வேறு மூன்றாவது பெரிய நாடு தான் இந்தியா.
ம்.
சைனாவுக்கு அடுத்து பெரிய மக்கள் தொகை america தான்.
ம்.
34 கோடி தான் ஒரு பெரிய நம்பர். ஆனாலும் அந்த 34 கோடி பேருக்கு உள்ள நாடு ஒரு பொருளை ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டுச்சின்னு சொன்னால் அல்லது வரி விதிச்சுன்னு சொன்னால் வேறு நாடுகள் நமக்கு இருக்கத்தானே செய்யுது.
ம். ம்.
அப்போ இந்தியாவை என்ன செய்யலாம், வேறு நாட்டுக்கு செய்யலாம். ஒன்று, இப்படி வரியை விதிப்பதன் மூலமாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வேறு நாடுகளுடைய நம்ம காரை ஏற்றுமதி பண்ணுறோன்னு வைங்க, இந்தியாவுடைய காருக்கு வரி விதிச்சிட்டான்.
ம். ம்.
அப்போ என்ன செய்வாங்கன்னா இன்னொரு நாட்டுடைய காரை அங்கே இறக்குமதி, அதுக்கு வரி விதிக்க மாட்டான்.
இறக்குமதி பண்ணுவாங்க. ம்.
அப்போ இந்தியாவுடைய கார் அதிகமாக இருக்கும், அந்த வேறு நாட்டிலேருந்து வரக்கூடிய காரு கம்மியாக இருக்கும் america வில்.
ம். ம். ரேட்டு.
ஆமாம் ஆமாம், ரேட்டு 50% வரி போட்டதுனால நமக்கு உள்ள விலை ஜாஸ்தியாக காட்டும்.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன செய்யணும், நம்ம ஏற்றுமதியை நிப்பாட்டுற மாதிரி ஒரு நிலைமை வரும்.
ம்.
america நமக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
முதல் பாதிப்பு அந்த மக்களுக்கு இருந்தாலும் அந்த மக்கள் பாதிக்காத வகையில் ரெண்டு விதமாக அதுக்கு தீர்வு காண்பாங்க.
ம்.
ஒன்று வந்து வேறு நாடுகளுக்கு அதை அந்த வரி இல்லாமையோ அல்லது வரி கம்மி பண்ணியோ அனுமதிப்பாங்க.
ம். ம்.
அப்படி பண்ணும்போது நம்மளை பாதிக்காது.
ம்.
எந்த அளவு பாதிக்கும்னா அந்த 34 கோடி பேரில் வந்து இந்த கார் வாங்குறவன் ஒரு 1 லட்சம் பேர் இருப்பான், அவ்வளோதான்.
ம். ஆமா.
2 லட்சம் பேர் இருப்பான். இவங்க அளவில் நம்மளை பாதிக்க தான் செய்யும்.
ம்.
அதே நேரத்தில் வந்து இந்த வேறு நாட்டுடைய பொருள் அவன் விரும்ப தரமாக இல்லைன்னு வைங்க, வரியை குறைச்சி விட்டான்.
ம்.
ஆனால் இந்தியா பொருள் தான் டாப்பில் இருக்குன்னா அந்த வரியை பொருட்படுத்தாமல் மக்கள் வாங்கவும் செய்வாங்க.
ம். ஓகே.
மொத்தமாகவும் அழிக்க முடியாது.
ம்.
ஒரு சில பொருளை பிராண்டுக்காக வாங்குறவங்க இருக்காங்கல்ல, இப்போ காரெல்லாம் பல கோடிகள்லாம் வாங்குறாங்களே, ஒரு லட்சத்தில் இருக்கிற காரை விட்டு என் கோடிக்கு வாங்குறாங்க.
ஆமா. ம். ம். அதுல நெறைய ஸ்பெஷல்ஸ்.
ஸ்பெஷல் இருக்குது போய்.
ம்.
அப்போ நம்முடைய தயாரிப்புகள் வந்து யாரும் கொடுக்க முடியாத தரத்தில் இருக்குமே ஆனால் இவன் 50% வரி போட்டாலும் அந்த வரியை செலுத்தி அந்த மக்கள் வாங்குவாங்க.
ம். ம். ம்.
அமெரிக்க மக்கள் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
நமக்கு பணம் வந்து சேர்ந்துருது, அவங்களுடைய வரியும் சேர்த்து நமக்கு வந்து சேர்ந்துடும்.
ம்.
அந்த ஒரு விஷயம் இந்த வரி விதிப்புனால இருக்கிறது பெருசாக ஒன்றும் பாதிக்காது.
ம். ம்.
அது போக வந்து அவன் இன்னொரு வழியில் அவங்க அதை சமாளிக்கலாம். america வில் என்ன சமாளிக்கலாம்னா அந்த பொருளை அவங்க நாட்டில் உற்பத்தி பண்ணலாம்.
ம். ம்.
இந்த கார் america வும் இல்லை, எல்லாருமே இந்த மாதிரி பிரிக்ஸில் சேர்ந்துட்டாங்கன்னு வைங்க, எல்லாருக்கும் 50% போட்டான்னு வைங்க.
ம்.
அப்போ அந்த காருன்னு உதாரணத்துக்கு, காருங்கிற காரோ ஏதோ ஒரு பொருள், அந்த பொருளை வந்து america என்ன செய்யலான்னு கேட்டால் நம்ம சொந்த நாட்டில் தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு வாதத்தை தான் ட்ரம்புடைய ஆட்கள் வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
நம்ம வரியை விதிச்சிருவோம், நாங்கள் கம்மியான விலையில் கொடுக்கறதுக்கு எங்கள் நாட்டிலேயே தயாரிக்குவோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அவங்க நாட்டில் தயாரித்தா இந்தியாவுடைய 50% வரி போடுறான்ல, அதை விட 200 மடங்கு வரி போடுற அளவுக்கு விலை கூடுதலாக இருக்கும்.
கூடிரும். ம்.
ஏன்னு கேட்டால் இந்தியாவில் வந்து ஒருத்தனுக்கு சம்பளம் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு இந்த மாதிரியான தொழில்நுட்ப வல்லுநர்கள் கிடைப்பாங்க.
ம்.
லேபர்கள் வந்து 10 ரூபா 15 ரூபாய்க்கு கிடைப்பாங்க.
கண்டிப்பா.
10,000 15,000 கிடைச்சிருவாங்க. அங்கெல்லாம் சாதாரண ஒரு அடிப்படை சம்பளமே 2 லட்ச ரூபா.
ம்.
அப்போ 2 லட்ச ரூபாய்க்கு ஊழியர்களை சேர்த்தா அப்போ அதனுடைய தயாரிப்பு செலவு என்ன ஆகும்?
ம். கூட ஏறும்.
பல மாதிரி வரும்.
ம்.
அது மாதிரி வாடகை, போக்குவரத்து எல்லாம் கூட எல்லாமே அந்த பொருள்களுடைய விலையெல்லாம் அதிகமாக இருக்கும் பொழுது அங்கே அவன் தயாரித்தா கூட அந்த தயாரிப்பு வந்து இந்தியாவில் 50% வரி போடுறான்ல, அதை விட ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம். ம். ம்.
america வே நாம் தயாரிக்கிறோம்னு தயாரித்தான்னு வைங்க, நம்ம வந்து 1 கோடி ரூபாய்க்கு ஒரு பொருள் அங்கே விற்பனை செஞ்சோம்னு சொன்னால் 50% வரியோட அது கொடுத்தோம்னு சொன்னால் அவன் தயாரிக்கிற 2 கோடிக்கு தான் ஆகும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் உதாரணத்துக்கு தான் நம்பர்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக உதாரணமாக தான். நம்ம என்ன விலைக்கு நம்ம போட்டாலும் சரி, அவன் வரி போடுறதை விட அதிகமாக அந்த நாட்டினுடைய உற்பத்தி வந்து செலவு கூட.
ம்.
அதனால் இந்த america வந்து மிரட்டுவதற்கு இதை சொல்கிறாங்களே தவிர இது பெருசாகலாம் வந்து trump கை கொடுக்காது.
ம்.
இங்கே அதுலேயும் வந்து இந்தியாவுடைய அரசாங்கத்துக்கு இது பாதிப்பா?
ம். இல்ல.
இல்லை. ஏற்றுமதி பண்ணுறது யார்? அரசாங்கம் ஏற்றுமதி பண்ணுது?
இல்ல, இல்ல.
யாரோ சில நிறுவனங்கள், ஒரு 10 நிறுவனம் 20 நிறுவனம் america வுக்கு ஏதோ ஏற்றுமதி பண்ணுவான்.
தனியா. ஆமா. ம்.
அந்த அந்த நிறுவனங்களுக்கு சில அந்த பாதிப்புகள் வருமே தவிர அந்த நிறுவனங்கள் நடத்துகிறவன் மூளை உள்ளவனாக தான் இருப்பான்.
ம்.
இப்போ america விதிச்சா மாற்று வழி அவன் கண்டுபிடிப்பான், வேறு நாடுகளோட தொடர்பு கொள்ளுவான், உங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோமா, அந்த மாதிரி போட்டியில் இறங்கி அதை பேலன்ஸ் பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்போ இந்திய அரசாங்கத்துக்கு உள்ள தண்டனையும் கிடையாது இது.
ம். கண்டிப்பா.
அரசாங்கம் எந்த பொருளையும் தயாரிச்சுக்கிட்டு america வுக்கு ஏற்றுமதி பண்ணுறது இல்லை.
ம்.
இந்தியாவுடைய தொழில் அதிபர்களுக்கு அனுமதி கொடுக்குது.
ம்.
தொழில் அதிபர்கள் தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க.
ம்.
அப்போ ஏற்றுமதி பண்ணக்கூடிய இந்த தொழிலதிபர்களுடைய பாதிப்பு இருக்கும். அவங்களுக்கு ஒரு 1000 பொருள் அனுப்புனாங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு 200 பொருளாக குறைஞ்சிரும்.
ம். ம்.
800 பொருள் விற்பனை ஆகாத அளவு கம்மியாக போயிடும்னு வைங்களேன், அது பாதிக்க தான் செய்யும்.
ம். ம்.
அப்படி பாதித்தாலும் இவங்க தனி நபர் தான் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அவன் நாட்டுக்கு தான் தண்டிக்க நினைக்கிறான்.
ம்.
நாட்டை தண்டிக்க நினைச்சு இங்கே உள்ள சில தொழிலதிபர்களை பாதிக்க வைக்கிறான்.
ம்.
இந்த பாதிப்புக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறது.
ம்.
இந்தியாவுடைய தொழிலதிபர்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு நாடுகளில் வந்து அரபு நாடுகள், அங்கெல்லாம் பணக்கார நாடுகள்லாம் இருக்குது, ஜப்பான் இருக்கிறது.
ம்.
அந்த மாதிரியாக இந்த இதுகளை வாங்கக்கூடிய நாடுகளை நோக்கி இவங்க கவனத்தை திருப்புனாங்கன்னு சொன்னால் அந்த பேலன்ஸ் பண்ணி சரியாக்கிடுவாங்க.
ம். ம்.
அதனால் இது வந்து ட்ரம்புடைய இந்த திட்டம் வந்து அவர் உலகத்தில் நம்ம தான் பெரிய மக்கள் சக்தின்னு நினைக்கிறாரு.
ம்.
பெரிய வல்லரசு சக்தியாக இருக்கலாம்.
ம்.
மக்கள் சக்தியில் அவர் பெருசாக நினைக்க முடியாது. மொத்த உலக மக்கள் தொகையில் 800 கோடியில் 30 கோடி என்ன கணக்குன்னு பாருங்களேன், அவ்வளவுதான்.
ம்.
அந்த அந்த சதவீதம் தான் இருக்கிறாங்க. அதான் விஷயம்.
இப்போ ரஷ்யாவில் வந்து கச்சா எண்ணெய் வாங்காம வெவ்வேறு, அதாவது மத்திய கிழக்கு, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளில் அமெரிக்காவை பகித்து கொள்ளாமல் இந்தியா செயல்பட்டால் அந்த கச்சா எண்ணெயினுடைய வருகையால இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுமா?
வேறு நாடுகளில் வாங்குறதா?
வேற நாடுகளில், மத்திய கிழக்குலையோ இல்லை தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல
வாங்கினா வரும். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்தியா எதுக்காக வேண்டி ரஷ்யாவில் வாங்குறாங்கன்னு நம்ம கவனிக்கணும்.
ம்.
அவன் அடிமாட்டு விலைக்கு தர்றேங்கிறான்.
சரி.
நீங்கள் முதல் பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டால், ரஷ்யா என்ன விலைக்கு தரப்போகிறான், மத்திய கிழக்கு அமெரிக்காவுடைய சார்பு நாடுகள் என்ன விலைக்கு தரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னால் பெரும் வித்தியாசம் இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்போ நம்ம இந்தியாவுக்கு லாபம்ங்கிற ஒரு அடிப்படையில் தானே ரஷ்யாவில் வாங்குறாங்க.
ம்.
இவன் எப்போ இந்த வாதம் சரியாக வரும்னா, மத்திய கிழக்குலேயும் அதே ரேட்டு, ரஷ்யாவிலையும் அதே ரேட்டு அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து ரஷ்யா விட்டுட்டு மத்திய கிழக்கில் வாங்கினோம்னு சொன்னால் அவனை பாதிக்குங்கிறோம், நம்ம தவிர்க்க நினைப்பாங்க.
ம். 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 ம்.
எந்த ஒரு நாடு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் லாபகரமான இதைத்தான் அதை தேர்ந்தெடுப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்தியா வந்து அவங்க கணக்கு பண்ணி பார்க்குறோம், ரஷ்யாவில் வாங்கினா நமக்கு சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவில் இந்தியா வாங்கி இந்தியா ஐரோப்பிய நாடுகளுக்கு அதிக விலைக்கு விற்கிது பாருங்களேன்.
ம். கொடுக்குறாங்க. ம்.
ரஷ்யாவில் கச்சா எண்ணெயை வாங்கி இங்கே சுத்தப்படுத்தி ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவில் வாங்கக்கூடாதுன்ட்டாங்க.
ம்.
ரஷ்யாவில் வாங்காமல் இந்தியாவில் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்திய ஆயிலுங்கிற பேரில் என்ன செய்யுது, அது போயிட்டு இருக்கிறது.
ம்.
அப்போ இப்படி ஒரு லாபகரம் இருக்கும் பொழுது இவங்களுடைய இந்த 50% வரியினால் வரக்கூடிய பாதிப்பையும் இந்த கம்மியான விலையில் பெட்ரோல் வாங்குறது கால்குலேட் பண்ணால் இது பெரிய லாபம் நமக்கு.
ம். ம்.
சின்ன லாஸ் தான். இதில் ஒரு 10 ரூபா லாஸ் ஆனிச்சுன்னா அதில் 100 ரூபா லாபம் கிடைக்கிது.
ம். ம்.
இந்த 50% வரிங்கிறதுல ஒரு 10 ரூபா நமக்கு லாஸ் ஆகுதுன்னு வைங்க, பெட்ரோல் வாங்குற 100 ரூபா நமக்கு கூட கிடைக்குது.
ம். ஆமாம்.
அப்போ லாபத்தில் 10 குறையுது, அவ்வளோதான்.
ம்.
அப்போ இந்த ஒரு வரிக்கு பயந்துக்கிட்டு பெட்ரோல் america ரஷ்யாவில் வாங்காமல் இவங்க தவிர்த்து எப்போ தவிர்ப்பாங்கன்னு கேட்டால் எல்லாம் ஒரே ரேட்டாக இருக்குது.
ம். ம்.
அப்போ என்னத்துக்காக வேண்டி இதை நம்ம இழக்கணும்? அங்கேயும் அதே விலை தான், இங்கேயும் அதே விலை தான். அப்போ எதுக்காக வேண்டி ஒரு 50% வரி போடுற ஒரு காரியத்தை நம்ம செய்யணும், அது இல்லாமல் செஞ்சிடலாமேன்னு அப்போ தான் நினைப்பாங்க இந்தியாவில்.
ம். ம்.
இந்தியாவில் நினைக்கிறதுக்கு ஏற்றவாறு மார்க்கெட் நிலவரம் இல்லை.
ம்.
ஈரான் அது மாதிரி அடிமாட்டு விலைக்கு தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஈரானுடைய பெட்ரோலும் வந்து இந்த உலக சந்தையை விட கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. ரஷ்யா ரொம்ப கம்மியாக கொடுக்குறான்.
ம்.
உலகதாய் வந்து பொருளாதார தடை போட்ட காரணத்தினால ரொம்ப கம்மியாக கொடுத்து அதை வாங்க வைக்கிறான்.
ம்.
அப்போ இன்னும் சொல்ல போனால் ரஷ்யாவிலேருந்து இந்தியாவும் சைனாவும் வாங்கினுச்சுன்னு வைங்க, பாதி உலகமாச்சு அது.
ம். கண்டிப்பா.
இந்தியாவும் சைனாவும் வாங்கினா 150 300 கோடி மக்களாயிருச்சு.
ம்.
அப்போ 300 கோடி மக்களை வந்து அவன் கவர் பண்ணிட முடியும் ரெண்டே ரெண்டு நாடுகளை கொண்டு.
ம்.
உலகமெல்லாம் சேர்ந்த ரஷ்யாவுடைய இதை வாங்கக்கூடாதுன்னு புறக்கணிச்சான இந்தியாவும் சைனாவும் வாங்கிட்டா போதும், பாதி மக்கள்.
ம்.
அவ்வளோ வாகனங்கள், அவ்வளோ வண்டி எல்லாமே அதிக தேவைகள் உள்ளது இந்த ரெண்டு நாடுகள் தான் உலகத்திலே.
ம்.
பெரிய சந்தை வந்து இந்த ரெண்டு நாடு தான். இந்த ரெண்டு நாடுக்கு அப்புறம் தான் உலகத்தில் உள்ள எந்த நாடாக இருந்தாலும்.
ம்.
அப்போ இந்தியாவிலையும் 140 கோடி, சைனாவிலையும் ஏறக்குறைய அந்த லெவலுக்கு ரெண்டு பேர் நெருக்கமாக இருக்கிறாங்க. ரெண்டு நாடு சேர்ந்தாலேயே உலக மக்கள் தொகையில் பாதி.
ம்.
அப்போ அந்த ரஷ்யாவில் வந்து அவனுக்கு வந்து பாதி உலகத்துக்கு அவன் சப்ளை பண்ணுவான். என்ன தான் இவங்க தடை செஞ்சாலும் சரி, சைனாவும் இதை கவனிக்க மாட்டான்ல.
ம்.
சைனாவுக்கு நீ 500% வரி போட்டாங்கன்னா அவனுக்கு கம்மியான விலையில் பெட்ரோல் கிடைக்குது.
கொடுக்குறாங்க. ஆமா.
அப்போ கம்மியான விலையில் இருக்குங்கிற ஒரு கான்செப்டில் ரஷ்யா இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு அந்த வெற்றி தராது.
ம்.
இந்த வரி போடுறதுனால பயப்பட மாட்டாங்க.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.